ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin அன்பர்களுக்கு வணக்கங்கள், வாழ்த்துக்களும். இந்த பதிவு மகர லக்னத்திற்கு சனியை பற்றிய பதிவு. மூன்றாம் இடத்துல மீனராசியில் இருக்கிற தைரிய ஸ்தானத்தில் இருக்கிற சனி நமக்கு என்ன பலன்களை தருகிறது, அது எப்படி தருகிறது, இல்லை நம்ம ஜனன ஜாதகத்தில் சனியினுடைய பங்களிப்பு என்ன என்பதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு பதிவு தான் இது. இப்போ லக்னம்தான் அப்படின்ட்டு நம்ம முதல்ல இருந்து சொல்லிகிட்டு இருக்கோம், நீங்களும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க. அதனால் நீங்கள் மகர ராசிக்காரர்கள்னு எடுத்துக்க வேண்டாம். மகர ராசி மகர லக்னம் இருக்கவங்களுக்கு பொருந்தும். சப்போஸ் வேறு ராசியாக இருந்தால் நீங்கள் என்ன லக்னமோ அந்த லக்ன பதிவை பாருங்கள். இப்போ மகர லக்னத்துக்கு கடந்த காலத்தில் ரெண்டாம் இடத்துல இருந்த சனி இப்போ மூணாம் இடத்துல போயிருக்கு. எந்த கிரகமுமே, சனி மட்டுமல்ல, ராகுகேது மட்டுமல்ல, எந்த கிரகமுமே கெட்ட ஸ்தானம் அப்படின்னு நம்ம லக்னத்துக்கு சொன்னோம்னா நாலு எட்டு பன்னெண்டு தாங்க. நாலாம் இடமான மேஷம், எட்டாம் இடமான சிம்மம், பன்னெண்டாம் இடமான தனுசு. இதில் வந்தால் மட்டும்தான் எந்த கிரகமுமே நமக்கு கோச்சாரத்தில் தீமை தரும் அப்படிங்கிறது பொது கணக்கு. இதை வச்சுக்கோங்க ஒரு பக்கம். அதனால் ரெண்டில் இருந்த சனி எனக்கு அப்படி பண்ணிச்சு, இப்போ மூணில் மாறின சனி இப்படி பண்ணுது, இந்த கற்பனையெல்லாம் தேவையில்லை. கெடுதல் அப்படின்னு வந்தால் இந்த நாலு எட்டு பன்னெண்டு தான். சரி, எனக்கு கெட்டது ஏன் நடக்குது அப்படின்னா, நம்ம ஜனன காலத்திலேருந்து நமக்குன்னு ஒரு திசாபுத்தி நடக்கும் இல்லையா? அந்த திசாபுத்திகள் சில பாவங்களை இயக்கிக்கிட்டே இருக்கும். தொழில் சார்ந்த பாவங்கள்னு இருக்குது, உறவு சார்ந்த பாவங்கள்னு இருக்குது, அதே மாதிரி மீடியமான பாவங்கள்னு இருக்குது, கஷ்டப்படுறதுக்குன்னு பாவங்கள்னு இருக்குது. இத்தனை பாவங்களில் நமக்கு நடக்கிற திசை என்ன பாவங்களை இயக்குதோ அந்த பலனை தான் நம்ம அனுபவிச்சுட்ருக்கோங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோ. அதை விட்டுட்டு ஒரு பெய பெயர்ச்சி கிரகம் மட்டும்தான் நம்மளுக்கு எல்லா நிகழ்வுகளையும் நடத்தி கொடுக்குது, பாதிக்குது, எல்லா கஷ்டங்களையும் கொடுக்குதுன்னு நினைக்கிற அந்த கான்செப்டை மாற்றுங்க. சரி, இப்போ நம்ம எப்படி பார்க்குறது அப்படின்னா, நம்ம ஜனன ஜாதகத்தை பிறந்த நேரத்தை வச்சு நம்ம பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் கணிக்கணும். நீங்கள் அந்த மாதிரி ஒரு தடவை கணிச்சு வச்சுக்கோங்க. அப்படி கணிக்கும் பொழுது பன்னிரெண்டு பாவத்துக்கும் யார் தான் இயக்கக்கூடிய இயக்குனர், அதிகாரி, அதாவது அவருக்கு பேர் உபநட்சத்திரம்னு பேர். அந்த பன்னெண்டு பாவ உபநட்சத்திரங்கள் யாருன்னு முதல்ல பாருங்கள். அப்படி பார்த்த பின்னால் அவர் நம்ம ஜனன ஜாதகத்தில் என்ன கொடுப்பினையை வச்சுருக்காருன்னு பாருங்கள். அப்போ உங்களுக்கு பன்னெண்டு பாவ கொடுப்பினை தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் அந்த கொடுப்பினை எப்போ நமக்கு நிகழப்போகுது அப்படிங்கிறத தான் நமக்கு நடக்கிற திசாபுத்தி நடத்தி கொடுக்குங்கிறது கணக்கு. அந்த மாதிரி நமக்கு நடக்கக்கூடிய திசாபுத்தியில் சனி திசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ சனி சூட்சுமமோ நடந்தால் மட்டும் நீங்கள் சனியை பாருங்கள்.
அப்படி வந்தாலும் சனி நமக்கு யார், நம்ம ஜாதகத்தில் அவர் என்ன கேரக்டர் வாங்கியிருக்காரு, அதை முதல்ல பாருங்கள். இப்போ நீங்கள் மகர லக்னத்தில் பன்னெண்டு பாவ உபநட்சத்திரங்களை எடுக்கும்போது இப்போ சனி கிரகம் என்பது ஒன்று அஞ்சு ஒம்பது இது மாதிரி பாவங்களுக்கு பொறுப்பேற்றிருந்தால் உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும், அருளை கொடுக்கும், ஆயுளை கொடுக்கும், ஆனால் பொருளை கொடுக்காது. இதை புரிஞ்சுக்கோங்க. ரெண்டு ஆறு பத்து போன்ற பாவங்களுக்கு பொறுப்பேற்றிருந்தால் பொருளை கொடுக்கும், மதிப்பு அந்தஸ்து கௌரவத்தை வளர்ச்சி பண்ணும், உத்தியோகத்தை டெவலப் பண்ணி கொடுக்கும். மூணு ஏழு பதினொன்று அப்படிங்கிறது இருந்ததுன்னா ரெண்டையுமே கொடுக்கும், பொருளையும் கொடுக்கும், உத்தியோகத்தையும் கொடுக்கும், அதே நேரத்தில் உறவுகளையும் பாதிப்பில்லாமல் பார்த்துக்கும், ஆரோக்கியத்தையும் நல்லா வச்சுக்கும். சரி, நாலு எட்டு பன்னெண்டு பாவங்கள் பொறுப்பேற்றிருந்தால் கெடுதலை கொடுக்கும், கஷ்டத்தை கொடுக்கும். இவ்வளோதான் நமக்கு ஜாதக சனியை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அப்படிப்பட்ட நம்ம ஜாதக சனி ஒருவேளை நமக்கு எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ அதிகாரியாக வந்திருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு சனி கெட்டவர். இப்போ நான் சொன்ன மற்ற பாவங்களுக்கு எதுக்கு வந்திருந்தாலும் சனினால் உங்களுக்கு பாதிப்பு கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அப்படி எட்டு பன்னெண்டு பாவ தொடர்புகள் வைத்திருக்கிறவங்களுக்கு இப்போ சனி திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு இப்போ என்ன பலன் அப்படின்னு பார்த்தா, தைரியஸ்தானத்தில் இருக்கார். மூணாம் இடமான தைரியஸ்தானத்தில் இருக்கார். தகவல் தொடர்பு சாதனத்தில் இருக்கார். வீடு மாற்றம், இடம் மாற்றம், இடம் விற்கிறது, பத்திரப்பதிவுகள் இது போன்ற ஸ்தானத்தில் இருக்கார். சிறு சிறு பிரயாணங்கள் இது போன்ற ஸ்தானத்தில் இருக்கார். அந்த வகையில் உங்களுக்கு தீமைகளை செய்வார். அதாவது வலிவேதனை என்பது தான் எட்டு பன்னெண்டனுடைய பொருள். நாம் எதிர்பார்த்த காரியத்தை நெகட்டிவாக நடத்தும். ஒன்று நினச்சி போனேங்க, அது ஆப்போசிட்டாக வந்துருச்சு, நடந்துருச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா? ஜனனம் என்பது லக்னம், மரணம் என்பது எட்டு. அதனால் நல்ல சிந்தனை என்பது லக்னம், அதற்கு மாறான செயல் விளைவு, எதிர்மாறான செயல் விளைவு என்பது எட்டு. அதே மாதிரி ஒரு செயலை செய்ய முடியாமையே சக்தி இழந்து போகிறது பன்னெண்டு. இப்படிப்பட்ட அந்த எட்டாம் இடமும் பன்னெண்டாம் இடமும் வந்திருந்தால் இப்போ இந்த மூணாம் பாவத்துக்கு போயிருக்கிற சனி அதன் வழியாக நமக்கு கஷ்ட நஷ்டங்களை கொடுக்குங்கிறது உண்மைதான். எவ்வளவு காலத்துக்கு, ரெண்டரை வருஷத்துக்குமே கொடுத்துருமான்னா இல்லை. காரணம் என்னென்னா, நம்ம லக்னத்தில் ஒம்பது பாதம் இருக்குது. இதை தான் ஒம்பது புள்ளிகள்னு சொல்கிறது. உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், திருவோணம் நாலு பாதங்கள், அவிட்டம் ரெண்டு பாதம். இதுதான் மகர லக்னத்தில் நமக்கு கான்செப்ட். அதில் நீங்கள் முதல் பாதத்தில் பிறந்திருந்தால் இப்போ இப்போ சனி வந்து மூணு பாதத்தை கடந்து போயிட்டுருக்கார். அப்போ அந்த முதல் பாதத்தை தாண்டி போயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ அந்த புள்ளியை வந்து பெருசாக பாதிக்காது.
அப்போ நாம் என்ன நினைக்கணும்னா, நம்ம ஜனன ஜாதகப்படி நாலாம் இடமான மேஷ ராசியில் புள்ளியில் நாலாம் பாவ புள்ளியை தொடும்போது தான் நமக்கு கஷ்டத்தை கொடுக்கும். எட்டாம் பாவ புள்ளியை தொடும்போது தான் கஷ்டத்தை கொடுக்கும். பன்னெண்டாம் பாவ புள்ளியை தொடும்போது தான் கஷ்டத்தை கொடுக்கும். அதை மட்டும் நீங்கள் அனலைஸ் பண்ணி புரிஞ்சுக்கிட்டு உங்கள் ஜனனஜாதக சனி நல்லவராக இருந்தால் பெருசாக கஷ்டத்தை கொடுக்க போகிறதில்ல. அதுவும் திசை நடந்தால் மட்டும்தான் கொடுப்பாரு. தசாபுத்தி நடக்கலைன்னா கொடுக்க போகிறதில்ல. இல்லை எனக்கு தசாபுத்தி நடக்குது கெட்டவராகவும் இருக்காருன்னா அந்த ஒரு பாதத்தை தாண்டுற டைமில் மட்டும்தான் அந்த எஃபெக்டை கொடுப்பாரு. அப்போ நாம் உஸ் உஷாராக இருந்துக்கணும். புது முயற்சிகளை எடுக்காமலும் புது விஷயங்களை பிறரை நம்பி செயல்பாடுகளை பண்ணி மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கும் எந்த நம்ம ஜனஜாதத்தில் தெரியும் எந்த விஷயத்தில் நமக்கு அது எந்த பாவத்தை கெடுக்கிற மாதிரி உட்கார்ந்துருக்குன்னு தெரிஞ்சு அந்த பாவத்தை இயக்காமல் அதற்கு மாறாக நாம் சில பாவங்களை அதிலிருந்து தப்பித்து நமக்கு வழிகாட்டக்கூடிய பாவங்களை நாம் இயக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த பிரச்சனையே வராது. அதனால் சனிக்கான மொத்தமாக விழிப்புணர்வு பதிவாக இதை போட்டதில் இப்போ நீங்கள் வந்து மூணாம் இடத்துல இருக்கிற சனி நல்லதுன்னு நினச்சி சந்தோஷப்படுறதுக்கு உங்கள் ஜனன ஜாதகத்தை தான் பார்க்கணும். அதே மாதிரி ஏதாவது மூணாம் இடம் வழியாக பிறரை நம்பி நாம் ஏதாவது மாற்றம் பண்ணலான்னு நினச்சி அந்த மாற்றம் நமக்கு சாதகமாக அமையுமா பாதகமாக அமையுமான்னு கேள்வி கேட்குறவங்களுக்கு அது நம்ம ஜனனஜாத சனி கெட்டதாக இருந்தால் தான் பாதகமாக அமையும், நல்லதாக இருந்தால் சாதகமாகத்தான் அமையும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த முறையில் நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். ஜோதிடத்தை கரெக்டான முறையில் நம்ம டீல் பண்ணிக்கலாம். கரெக்டான கேள்விகளுக்கு கரெக்டான பதிலை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த சிஸ்டம் அமைக்கப்பட்டிருக்கு. அப்போ நம்மளுடைய விதி என்பது இந்த முந்நூற்றி அறுபது டிகிரியில் நீள்வட்ட பாதையில் இந்த பன்னிரெண்டு ராசிகளில் அந்த டிகிரி பாவ பகுப்பு முறையில் எந்த இடத்துல எந்த புள்ளி பாவ புள்ளி அதுக்கு யார் அதிகாரி என்பதை கண்டுபிடித்து அதற்கு கொடுப்பினை எப்படி இருக்கிறது என்று பார்க்கிற முறையில் தான் இந்த ஜோதிடம் இருக்கிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.